காலையில் மட்டும்தாங்க அவ சிரிச்சுக்கிட்டே இருப்பாள். அப்படியே மதியத்துக்கு மேலே பார்த்தீங்கன்னா அப்படியே இந்த பூ வந்து மூடி சின்னதாக மாறிடும், வாடின மாதிரி ஆயிரும். ஆனால் காலையில் பார்த்தீங்கன்னா ஃப்ரெஷ்ஷாக பூத்திருப்பாள். அதனால தான் இதுக்கு பேர் மார்னிங் க்ளோரி. ரொம்ப ஈஸியாக வளர்க்கலாங்க. இதுக்கு வந்து இந்த ஸ்டெம்மு துணூண்டு எடுத்து வச்சோம்னாவே போதும், நல்லா மழை காலத்துலலாம் அழகாக வளர்ந்து வந்துடும். இந்த ரோஸ் இன்றைக்கி தான் பூத்திருந்தது. இந்த மார்னிங் க்ளோரி பார்த்தீங்கன்னா கீழே எல்லாம் ஃபுல்லாக இந்த மாதிரி படர்ந்துடும். நான் என்ன பண்ணிடுவேன், அப்பப்போ எடுத்து அந்த கொடியோடு சேர்த்து சுற்றி விட்டுருவேன். இது வந்து இயல்பாக எல்லா இடத்துலையும் படரக்கூடியது. இது பாருங்கள், பக்கத்தில் ஒரு அவகோடா இருக்கும், அதில் சுற்றி வந்துருச்சு. அதை அந்த கொடியை நோகாமல் எடுக்கணும் இல்லைங்களா, ரொம்ப மெல்லிசாக இருக்கனால பிஞ்சு போயிடும். அப்படியே நோகாமல் அதை சுற்றி சுற்றி எடுத்து விட்டு அப்படியே அந்த கொடியோடய சேர்த்துட்டேன். தனியாக பிரிஞ்செல்லாம் போகாதீங்க, ஒன்றா இல்லை மொத்தமாக மேலே போங்க அப்படின்னு சொல்லி அதை வச்சு விட்டாதான் அப்பப்போ சுற்றி எடுத்து விடணும். இல்லைன்னு வைங்களேன், ஃபுல்லாக கார்டன் ஃபுல்லாக இவ படர்ந்து வந்துடுவா. அவ்வளோ வேகமாக படர்ந்து வளரும். இது வந்து நார்மலாக ஒரு கட்டிங் தான் எடுத்து வச்சு நான் வளர்த்தேன். ஒரு பாட்டில் இருந்துச்சு. அதுக்கப்புறம் எடுத்து சரி நம்ம மண்ணில் வச்சுருவோம், இதை கொடி அப்படியே மாடிக்கு ஏற்றி விட்டுருவோம்னு சொல்லிட்டு வச்சது. ஏன்னா நம்ம பாட்டில் வைக்கும் போது நிறைய பூக்கள் கிடைக்காது. இப்போ இதில் பாருங்கள், கீழே சுற்றுனதுலேயே மூணு நாலு பூ இருக்குது, மொட்டு இருக்குது, அது மாதிரி நிறைய பூக்கள் கிடைக்கும், பார்க்குறக்கு அழகாக இருக்கும். அதுக்காக சரி அப்படியே மேலே ஏற்றி விட்டுருவோம், மாடியில் மேலே இருந்தால் ரொம்ப பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்குன்றதுனால. எதுவுமே வந்து மண்ணில் வைக்கும்போது அது ஒரு தனி தாங்க, அது வளர்ச்சி வேகம்தான். நம்ம பாட்டில் வச்சா எவ்வளோ அழகாக மெயின்டைன் பண்ணாலும் கொஞ்சம் காலம் எடுக்கும். அதை க்ரூம் பண்ணி விட்டு நம்ம வந்து பாட்டில் பூவெலாம் கொண்டு வர்றதுக்கு கொஞ்சம் சிரமப்படணும். அதுக்கு நிறைய வளமும் கொடுக்கணும். அதுதாங்க பிரச்சனை, வேறு ஒன்றும் இல்லை.